விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில் காய. விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல்போல வொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற. மிதவாடை வந்து தழல்போல வொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற. குறவாணர் குன்றி லுறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர. குறவாணர் குன்றி லுறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர. குளிர்மாலை யின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. குளிர்மாலை யின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானி லிந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல்போல வொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்துன் இருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அறிவால் அறிந்துன் இருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. குறைதீர வந்து குறுகாயோ எங்கள் குறைதீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே.